ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகவ் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம பத்மாவுக்கு சீனு மாயா காதல் தெரிஞ்சதும் செம்ம காண்டாகி நேராக ஜானகி கிட்டே பேசலான்னு வராங்க. அண்ணி ஒரு விஷயம் தெரியுமா, மாயா வந்து காதலிச்சது யாரு தெரியுமா? தெரியுமே அண்ணி, நீங்களுமா? ஆமாம், சீனுவும் மாயாவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரை வந்து காதலிச்சாங்க. அவங்க தான் கல்யாணமும் பண்ண போனாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் நமக்காகவும் நம்ம குடும்ப கௌரவத்துக்காகவும் தன்னோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் அப்படின்னதும் அண்ணி அப்படின்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சு அப்போ மூடி மறைச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே பாரு பத்மா, நடந்து நடந்து போச்சு, பசங்களே எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க வாழ்க்கையை வந்து நமக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாமளும் பொறுமையா அவங்க வழியில போறதா நமக்கு சிறந்தது அப்படின்னதும் அதுக்காக என் பையனை அந்த மாயா வளைச்சு போடுவா, அதை பார்த்துட்டு நான் அமைதியா இருக்கணுமா? இல்லை அண்ணி முடியாது, இப்போவே போய் நான் அண்ணன் கிட்ட விஷயத்த சொல்றேன் அப்படின்னதும் ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ அப்படியா, சரி தாராளமா சொல்லிக்கோ, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், சீனு வந்து நாங்க வளர்த்த பையன், ஒருவேளை அவரு மாயாவும் சீனுவும் ஒண்ணு சேரட்டும், சாருவுக்கும் எடுத்து புரிய வைக்கலாம் அப்படின்னுட்டு சீனுவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதும் பத்மா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சரி அது கூட பரவாயில்ல, என் புருஷன் நெஞ்சு வலி வந்திருக்கு, இப்போ இந்த விஷயத்த சொல்லி அதிர்ச்சியில ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா உங்க அண்ணனுக்கு எதுவும் ஆகுனா பரவாயில்லையா அப்படின்னு ஜானகி கேட்டதும் ஐயோ என்ன குழப்புறீங்க அண்ணி, எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்த தெரிஞ்சுட்டே என்கிட்ட உண்மையை மூடி மறைச்சிருக்கீங்க. இப்போ அந்த மாயா அந்த சந்தியா மாதிரி என் பையனை வளைச்சு போட்டு வச்சிருக்கா அப்படின்னதும் இங்க பாரு பார்த்து பேசு, மாயா மாதிரி ஒரு ஒழுக்கமான பொண்ணு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. சொல்ல போனா என்னை விட சிறந்த பொண்ணு தான் மாயா, அவளை விட யாருமே இந்த உலகத்துல சிறந்தவங்க கிடையாது பத்மா. இங்க பாரு, அவன் நினைச்சிருந்தா உடனே சீனு வந்து திட்டம் போட்டபடி அவனை கல்யாணம் பண்ணிருக்க முடியும். ஆனா அவன் ஏன் பண்ணல? ஏன்னா இந்த குடும்பமும் முக்கியம், இந்த குடும்ப கௌரவம் முக்கியம். சொல்ல போனா சந்தியாவுக்கு எதிர்ப்பு தான் நம்ம மாயா. இன்னொரு வாட்டி மாயாவை பற்றி தப்பா பேசினா ஜானகியோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். இங்க பாரு, நடந்தெல்லாம் நடந்து போச்சு, எல்லாத்தையும் மறந்துட்டு சாரு சீனுவோட கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்ணு அப்படின்னுட்டு ஜானகி அங்கிருந்து போனதும் உடனே பார்வதி கிட்ட பத்மா நடந்த விஷயத்த சொல்றாங்க. எல்லாமே எனக்கு தெரியும் அண்ணி, அந்த மாயா சீனு கூட சண்டை போட்டுட்டு இருந்ததை நானும் சாருவும் பார்த்துட்டோம், அப்படின்னா சாருவுக்கும் எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்னு நம்ம பத்மா வந்து பார்வதி கிட்ட கேட்டதும் உடனே சாரு வந்து அத்தை எல்லாமே எனக்கு தெரியும் அத்தை, இங்க பாருங்க பாஸ்ட் is past, so முடிஞ்சதும் முடிஞ்சு போச்சு. சீனுவுக்கு இப்போ என் மேல தான் காதல் இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, கல்யாணத்துக்கு அப்புறமா டோட்டலா சேஞ்ச் பண்ணிட்டேன்னா சீனுவா அப்படின்னதும் உடனே பத்மா வந்து பயப்படுறாங்க. எல்லாம் ஓகே தான், ஆனா மாயா வந்து சீனு சாரு கல்யாணம் நடக்கும்போது இருந்தா கண்டிப்பா ஏதாச்சும் திட்டம் போட்டு அவ மாயாவை கல்யாணம் பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு சாரு. கண்டிப்பா அந்த மாயா இந்த கல்யாணத்துல இருக்காம போறதுதான் சிறந்தது. கடைசியில அண்ணன் கல்யாண பொறுப்பா அவகிட்ட கொடுத்து வச்சிருக்காரு, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, இப்ப என்ன பண்ணணும் புரியல அப்படிங்கிறது. இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அப்பாவுக்கு விஷயம் தெரியும், அப்பா அதெல்லாம் பார்த்து பாரு அப்படிங்கிறதும் உடனே பத்மா வந்து ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் சீனு வீட்டுல வந்து செம காண்டாயிட்டு இருக்காங்க. அப்போ மாயாவும் வீட்டுக்கு வந்ததும் ஜானகி வந்து பத்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சதை சொன்னதும் சீனு மாயா அதிர்ச்சி ஆறாங்க. அத்தை எப்படி தெரிஞ்சுக்கு, எனக்கு அதான் புரியல, யாரோ பத்மா கிட்ட விஷயத்த சொல்லிருக்கணும் அப்படின்னு இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே மணி வந்து தள்ளாடிட்டு வராங்க. ஏன்னா மணி வந்து குடிச்சிருக்காங்க இல்லையா, சோ அதனால தள்ளாடிட்டே வராங்க. அப்பா என்ன ஆச்சுப்பா, என்னப்பா இது ஸ்மெல்லா இருக்கு, குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டதும், ஏண்டா சீனு நான் குடிக்காம என்னடா பண்றது, மனசு முழுக்க கவலையா இருக்குடா, அதனாலதான் உண்மையை சொல்றதுக்கு தைரியம் வேணாம், அதான் குடிச்சிட்டு வந்துட்டேன், என் பொண்டாட்டிக்கிட்டே எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இன்னும் பாக்கி இருக்கிறது என் மச்சான் மட்டும்தான், இப்போ மச்சானுக்கிட்டே உண்மையை சொல்ல போற அப்படின்னுட்டு ரகுரு ரூமுக்கு போகலான்னு எடுக்கிறாங்க. உடனே ஜானகி மாயாவும் சீனுவும் தடுத்து நிறுத்தி மணியை வந்து ரூமுக்குள்ள அழைச்சிட்டு வந்து அப்பா அப்பான்னு கூட பார்க்க மாட்டப்பா, உன்னை அடிச்சிடுவான் அப்படின்னு சீனு சொன்னது. சீனு என்ன பேசிட்டு இருக்க, பெரியவங்க கிட்ட பேசுற பேச்சாயிடு, கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சமாதானப்படுத்துறாங்க. பின்ன என்ன அத்தை இவரு எல்லார்கிட்டையும் போட்டு கொடுத்துருவாரு போல இருக்கே, அப்பா உங்ககிட்ட நான் என்னப்பா சொன்னேன், யார்கிட்டயும் இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, எதுக்குப்பா இப்படி பண்ண அப்படின்னு சீனு வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மாயாவும் அதானே, இங்க பாருங்க மாமா, இதால பெரியப்பா உயிருக்கே ஆபத்தாயிடும், பெரியப்பாவுக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா சத்தியமா சொல்றேன் நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன் அப்படின்னு மாயா ஒரு பக்கம் தட்டிட்டு இருக்காங்க. போதும், எல்லாமே போதும், நீங்க எத்தனை நாளைக்கு எத்தனை விஷயத்த தியாகம் பண்ண போறீங்க, என் கண்ணு முன்னாடி என்னோட ரெண்டு பசங்க வாழ்க்கையும் கெட்டு போறத உங்களை மாதிரி பார்த்துட்டு இருக்க முடியாது அண்ணி அப்படின்னு ஜானகி வந்து திட்டிட்டு இருக்காங்க. நம்ம மணி இங்க பாருங்க, உங்க கஷ்டம் உங்க வேதனை எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா பசங்களே இப்படி உறுதியா இருக்கும்போது பெரியவங்க நாம எப்படி அவங்க மனசை மாத்த முடியும், அவங்க போக்கிலே விடுறதா நமக்கு சிறந்தது அப்படின்னு ஜானகி சொன்னதும் போனா போகட்டும்னு விடுறதுக்கு இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது. அது சரி, மாயா வந்து உங்க சொந்த பொண்ணு இல்ல, அதனால நீங்க இந்த விஷயத்த ஈஸியா எடுத்துக்கிறீங்க, ஆனா என்னோட சீனு என்னோட சொந்த பையன், அவன் வாழ்க்கை என் கண்ணு முன்னாடியே கெட்டு போறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு மணி வந்து சத்தம் போட்டதும் உடனே மாயா வந்து போதும் மாமா நிறுத்துங்க, என்ன மாமா இப்போவே பிரிவினையா உண்டாக்குறீங்க போல இருக்கே, இங்க பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு சீனு மேல பாசம் இருக்கோ அதை விட ரொம்பவே பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் பாசம் இருக்கு, நீங்க தயவு செய்து பிரிச்சு பேசாதீங்க அப்படின்னு மாயா சொன்னதும் உடனே நம்ம மாயா கிட்ட மணி இங்க பாருங்கடா, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்கடா, ஒரு மனுஷன் ஒரு அளவோடு தான் நல்லவங்களா இருக்கணும், ஆனா இந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கக்கூடாது, கண்டிப்பா சொல்றேன், நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டேன், இது சத்தியங்கிற மாதிரி சொல்லிட்டு மணி அங்கிருந்து போனதும் என்னடா இவரு இப்படி பேசிட்டு போறாரு அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. விடுத்த அவரு அப்படித்தான் குடிபோதையில பேசிட்டு போறாரு, நான் பாத்துக்கிறத, இந்த மாயா ஆசைப்பட்ட மாதிரி நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி சாரு கழுத்துலதான் தாலி கட்டுவேன் போதுமா அப்படின்னு சீனு வந்து கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டே என்னால் இருக்க முடியல பெரியம்மா. இப்போ பெரியப்பா மட்டும் இந்த கல்யாண வேலையை என்கிட்ட ஒப்படைக்காம இருந்திருக்க, நானும் என்னோட மூட்டு முடிச்செல்லாம் கட்டிட்டு என் சொந்த ஊருக்கே போயிருப்பா அப்படின்னு மாயா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, எல்லாரும் விருப்பமும் இல்லாம நெருப்புல நடக்கிற மாதிரி இருக்கு இந்த கல்யாணம். இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம மகாலிங்க குடும்பமும் புவனேஸ்வரி குடும்பமும் ஒண்ணு கூடி நம்ம ரகுராம் வீட்டுக்கு வராங்க. ஸோ நம்ம புவனேஸ்வரி திட்டம் போட்ட மாதிரி மகாலிங்கம் என்ன பண்றாங்கன்னா, எங்க பொண்ணுக்காக நாங்க சீர்வரிசைகள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம் சம்மந்தி, அது சம்மந்தமா காமிச்சிட்டு பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னதும் எல்லாரும் செம்ம ஹாப்பி ஆறாங்க. ஸோ நம்ம மகாலிங்கமும் அவங்க சீதனத்தை காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மகாலிங்கம், நாங்க எங்க பொண்ணுக்கு இப்படி சீதனம் கொடுக்குறோம், ஆமா சம்மந்தி நீங்க தப்பா நினைக்கலன்னா உங்க பொண்ணு தனாவுக்கும் என்ன சீர்வரிசை கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம ரகுராம் வந்து தனாவுக்கு நாங்க கொடுக்க போறது அப்படின்னு சொல்லி சீர்வரிசையை சொல்லலான்னு எடுக்கும் போது உடனே மாயா வந்து பெரியப்பா தௌரியம் கொடுக்கறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு மாயா, உன்கிட்ட கல்யாண பொறுப்பு ஒப்படைச்சிருக்காரு ரகுராம், எல்லாம் ஓகே, ஆனா இப்படி பெரியவங்க பேச்சுல நீ மூக்க நுழைக்கிறது ரொம்ப தப்பு. இதெல்லாம் உங்க அம்மா சொல்ல தெரியலையா என்ன? சில விஷயங்கள் நமக்கு சொல்லாமலே புரியும். தப்புன்னா தப்புன்னு பேசுவேன், சரின்னா சரின்னு பேசுவேன். பெரியப்பா நான் பேசுறது சரிதானே, எனக்கு நம்பிக்கையா இருக்கு, நான் உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் வாங்க அப்படின்னுட்டு தௌரியம் கொடுக்கறது தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வச்சிட்றாங்க. நீங்க எதுக்காக தௌரியம் கொடுக்கணும், நாம தான் திறமைசாலியான புத்திசாலி பொண்ணையே கொடுக்க போறோமே, இதை விட தௌரியம் என்ன இருக்கு பெரியப்பா அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து மாயா பேச்சை கேட்டுட்டு வந்து நம்ம சாரு வந்து வின் பண்ண கப், சாரு உள்ள தனா வந்து வின் பண்ண கப், மெடல் எல்லாத்தையுமே வந்து ஒரு சிகப்பு துணியால மூடி வச்சுட்டு வந்து என் பொண்ணுக்காக நான் கொடுக்க போற தௌரியம் இதுதான் அப்படின்னு சேலை எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா மெடல் கப் எல்லாமே இருக்கு. இதை பார்த்து வந்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ரகுராம் என்னப்பா இது, பின்ன என்னம்மா இது, தௌரியம் கொடுக்கறது தப்பு, அதே மாதிரி தௌரியம் வாங்குறது தப்புன்னு என் மாயா எனக்கு புரிய வச்சுட்டாமா. நான் என் பொண்ணுக்கு வந்து கொடுக்குற தௌரியம் இதுதான் புவனேஸ்வரி, இதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா எங்க பொண்ணு திறமைசாலி புத்திசாலி, இதை விட ஒரு பொண்ணுக்கு என்னங்க வேணும், இதை விட பொண்ணு நீங்க உங்க வீட்டு மருமகளை அடையிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ தனா வந்து உங்க வீட்டுக்கு பொருத்தமான மருமக, அதனால நாங்க எங்க பொண்ணுக்கு கொடுக்குற சீர்வரிசை இதுதான், நீங்க இதை மனசார ஏற்றுக்கணும் அப்படின்னது புவனேஸ்வரி ஃபேமிலிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஸோ இப்படிதான் வரக்கூடிய ப்ரோமோவை கொண்டு போவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.